லிபி ஆரண்யா பேசியதையும் இமையம் பேசியதையும் வழிமொழிந்து விடைபெறுகிறேன். இப்படி சொல்லிட்டு போனோம் ஏன்னா அதுக்கு மேலே பேச ஒன்றுமே இல்லை. அப்புறம் இமையம் வந்து ஒரு திருட்டு வேலையும் பண்ணியிருக்காரு. அவர் வந்து நேற்றே அவருக்கு புத்தகம் கிடச்சிருச்சு. எனக்கு இன்றைக்கி காலையில் 11:30 மணிக்கு தான் கிடச்சிது, அதுவும் கண்காட்சியில் இருக்கிற நேரத்தில். அப்போ அவர் வந்து எப்போவுமே ரொம்ப பொறுப்பாக கூட்டத்துக்கு வரும்போது தாளில் வந்து குறிப்பு எழுதி வச்சுப்பார். அப்போ நான் சொன்னேன், அதிலேருந்து ஒரு 2 தாள் மட்டும் கொடுங்க, மீதி இருக்கிறது நீங்கள் பேசுங்க, அந்த 2 தாள் கொடுங்க அப்படின்னு. அதெல்லாம் அவங்க கொடுக்க முடியாது அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், அப்போனா நான் வந்து மேடையில் வந்து சுமதி அழகாக இருக்குது, எல்லாரையும் வந்து ரொம்ப அன்பாக பார்க்கும், இப்படி பொதுவாக தான் நான் பேசிட்டு வருவேன், நான் அது மட்டும் தான் பேச போகிறேன்னு. வந்த உடனே நான் எதை பேச போகிறேன்னு சொன்னனோ அதை மட்டும் எடுத்து முதல்ல வந்து அவுட் பண்ணிட்டார். தன்னோட பிட்டு பேப்பரையும் கொடுக்கல, என்னோட நான் வச்சுருந்த இதையும் அவர் வந்து பேசிட்டு போயிருக்காரு. அப்புறம் இந்த இலக்கியத்துக்குள்ளே வந்து முரளி அப்பா சொன்ன மாதிரி வந்து இந்த உறவு முறைகளில் வந்து ஒரு பெரிய குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குது. நான் வந்து அவரை இமையான் தான் சொல்லுவேன். ஆனால் என்னோட கணவர் முருகேஷ் வந்து அவர் அண்ணன் வந்து சொல்கிறாரு, சுமதி வந்து டேன்னு தான் நாங்கள் சொல்கிறது, அதை வந்து அவர் அக்கா அக்கான்னு சொல்கிறாரு. இப்போ இதெல்லாம் வந்து வச்சு பொதுவாக யாராவது கேட்டாங்கன்னா இதை எப்படி புரிஞ்சுப்பாங்க, இதில் யார் முன்ன பின்ன அப்படின்ற ஒரு பெரிய குழப்பம் இருக்கும் அப்படின்னு தோணுது. அது எல்லாத்தையும் தாண்டி இந்த ஒரு இலக்கிய உலகத்திற்குள் அன்பு மேலோங்க இணைந்திருக்கிற இந்த நண்பர்களினுடைய கூட்டத்தில் நான் இப்போ வந்து கதைகளுக்குள்ளேயே வந்து போக போகிறதில்லை. ஏன்னா அடுத்து பிகே இருக்கார். நான் வந்து சுமதியை வாழ்த்தி விடைபெறுவதற்காக மட்டும்தான் வந்து இங்கே வந்திருக்கேன். இமயம் வந்து சொன்ன மாதிரி வந்து சுமதியினுடைய இலக்கிய வரவு என்பது பல விதங்களுக்கு வந்து ஒரு முன்னோடியான மாற்றங்களை கொண்டு வந்தது அப்படின்னு பார்க்கலாம். குறிப்பாக வந்து எல்லாரையுமே வந்து உள்ளங்கையை கோர்த்து தன்னுடைய அன்பை சுட சுட ஒரு மென்மையான வெது வெதுப்போட பகிர்ந்து கொள்கின்ற ஒரு அன்புக்கு வந்து சொந்தக்காரி சுமதி. வனப்பேச்சியாக ஒரு இளநியை வந்து கொஞ்சம் கூட சிந்தாமல் அப்படியே வந்து குடிக்க தெரிந்த ஒரு கரிசக்காட்டு மண்ணுக்கு சொந்தக்காரியாக ஏறக்குறைய 2 மணி நேரம் அண்ணியை அழைத்து வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து அமர வைத்திருக்கின்ற எல்லோரையும் வசக்கக்கூடிய ஒரு அன்புக்கு சொந்தக்காரியாக இப்படி சுமதியை பற்றி வந்து நிறைய சொல்லிட்டு போகலாம். இமயம் சொன்ன மாதிரி வந்து அது சுமதியை வந்து வெளியே தெரிகின்ற இந்த தோற்றத்தை கடந்து அவங்களுடைய நிறம், அது போட்டிருக்கிற வந்து ஒரு நரிக்குறத்திக்கான அந்த கம்மல், அது எல்லாத்தையும் கழட்டிட்டு பார்த்தோம்னா ஒரு கனிஞ்ச பனம்பழத்தினுடைய அந்த வாசமும், கனிஞ்சி வர்ற நேரத்தில் அந்த பனம்பழத்துக்குன்னு ஒரு பளபளப்பான கருமை நிறம் இருக்கும். அந்த நிறம் தான் வந்து சுமதியினுடைய உண்மையான நிறமாக நான் வந்து பார்க்குறேன். அப்புறம் எல்லாருடைய வாழ்க்கையுமே 10 வயதுக்குள்ளே வந்து நம்ம வந்து செட்டில் ஆயிடுறோம் அப்படின்னு தோணுது. நம்முடைய நினைவுகள், நம்ம மனசு வந்து சேகரித்து வச்சிருக்கிற விஷயங்கள், இது எல்லாமே வந்து 10 வயதுக்குள்ளே முடிஞ்சு போகுது. இந்த 10 வயதுக்குள் நாம் வாழ்ந்த வாழ்க்கையை தான் கடைசி இறுதி நாளினுடைய கடைசி வினாடி வரைக்கும் ஒவ்வொரு மனிதர்களும் வந்து வாழ்ந்துக்கிட்டே இருக்கும். அதை தாண்டி நம்ம வந்து நிறைய படிக்கலாம், வேலைக்கு போகலாம், வேறு இடங்களுக்கு பயணம் பண்ணலாம், புது மனிதர்களை சந்திக்கலாம், ஏராளமான உறவுகளை வந்து நம்ம வந்து உருவாக்க முடியலாம். ஆனால் அது எல்லாவற்றையும் கடந்து நம்மளுடைய வேறாக நமக்கு எப்பொழுதுமே குதூகலம் கொடுக்கக்கூடிய ஒரு மனதை வந்து ரம்மியமாக வைத்து கொள்ளக்கூடிய விஷயம் எதுவாக இருக்கும்னா 10 வயதிற்குள் நாம் சேகரித்த நம் இளம் வயது ஞாபகங்கள் மட்டும்தான். எல்லாருக்குமே வந்து அந்த நினைவுகள் வந்து தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து எஸ்எஸ்ஆருடைய நான் வந்த பாதைன்னு அவருடைய வாழ்க்கை அனுபவங்களை வந்து புத்தகமாக போட்டிருக்கோம். ஏறக்குறைய வந்து 85 ஆண்டுகள் வாழ்ந்த அவர் வந்து திரைப்படத்தில், அரசியலில் எவ்வளவோ உச்சங்களை வந்து பார்த்தவர், எத்தனையோ தலைவர்களோட திரைக்கலைஞர்களோட வந்து வாழ்ந்தவர். அவர் வந்து இரக்கம் தருவாயில் வந்து இந்த நினைவுகள் அடங்கிய அந்த புத்தகத்தை வந்து ஒரு குழந்தை மாதிரி வந்து தன்னோட நெஞ்சுக்கு மேலேயே வச்சிட்டு இருந்தார். நர்ஸ் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்துருக்கும் போது கூட வந்து செவிலியர்கள்லாம் வந்து அவருக்கு வந்து ஊசி போட வந்தாலோ இல்லை மருந்து கொடுக்க வந்தாலோ இப்படி நகர்த்தி இந்த புத்தகத்தை வச்சுப்பார், இல்லை இப்படி நகர்த்தி வச்சுப்பார். அந்த புத்தகம் தான் அவருடைய வாழ்வினுடைய ஒட்டுமொத்த ஒரு பதிவாகவும் தன்னுடைய நினைவுகளினுடைய ஒரு பொக்கிஷம் போலவும் அவருக்கு வந்து மனசுக்குள்ளே வந்து இருந்தது வந்து நேரடியாக வந்து பார்க்க முடிஞ்சுது. அப்போ நம்ம மனிதர்கள் வந்து எந்த உயரத்துக்கு போனாலும் நினைவுகள் மட்டும்தான் நம்ம கட்டி போடக்கூடிய ஒரு விஷயமாக, ஆத்மார்த்தமான ஒரு விஷயமா இருக்குது. அந்த நினைவுகள் தான் நம்ம எல்லாருக்கும் பொதுவும். அரசியல்வாதி, முதலமைச்சராக இருந்தாலும், சாதாரண ஒரு விவசாயியாக இருந்தாலும், எந்த இடத்துல இருந்தாலும் நினைவுகள் மட்டும்தான் மனிதர்களை வந்து உற்சாகமாக வந்து வச்சிருக்கு. அந்த நினைவுகளை பசுமையாகவும் மீண்டும் மீண்டும் வந்து நினைத்து பார்க்கக்கூடிய ஒரு முயற்சியாகவும் தான் எழுதுறது, கலை வடிவங்கள் இது எல்லாமே. அந்த அடிப்படையில் வந்து சுமதி வந்து தன்னுடைய கிராமத்தினுடைய தன்னுடைய நேசத்திற்குரிய மனிதர்களை பற்றி மீண்டும் வாழ்ந்து பார்க்கின்ற முயற்சியாக தான் அவருடைய கவிதைகள், கட்டுரைகள், பேச்சு எல்லாமே இருக்கும். சுமதியினுடைய ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் வந்து அவருடைய அந்த 10 வயதிற்கு உட்பட்ட அவர் அந்த சிறுமியினுடைய மனதை வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். பின்தொடர்ந்து வருகின்ற நாயிடம் விடை பெறாத அந்த கவனமோ, குரோட்டன்ஸுக்கு வந்து நீர் ஊற்றாத மறந்து போன தன்னுடைய மறதியோ, அப்பாவினுடைய வெள்ளை கைக்குட்டையில் எப்பொழுதும் வீசிக்கொண்டிருக்கிறோம் அந்த குட்டிக்குரா பவுடரினுடைய வாசமோ, அவருடைய வெள்ளை செருப்போ, இது எல்லாமே அவருக்குள்ள இந்த கணம் வரைக்கும் வந்து நீடிக்குது அப்படின்னா அவருடைய அந்த நினைவுகளினுடைய தாக்கமாக தான் நான் வந்து பார்க்குறேன். அப்புறம் வந்து கவிதைகள் எல்லாத்தையும் கடந்தாலும் இப்போ சுமதி வந்து சிறுகதைக்குள்ளே வந்திருக்காங்க. பொதுவாக ஒரு தோற்றம் இருக்குது வந்து இன்றைக்கி வந்து பெண்கள் வந்து கவிதையிலேருந்து வந்து சிறுகதை, நாவல் இப்படி வந்து அடுத்த வடிவங்களுக்கு வந்து பரிணாமம் பெறுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் தமிழை பொறுத்த வரைக்கும் வாசந்திலாம் இங்கே இருக்காங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் வந்து பெண்கள் அதிகம் கோலோச்சியது வந்து சிறுகதைகள் தான். தொடக்கத்தில் 1930களில் தேசிய இயக்கங்கள் வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும்பொழுது பெண்கள் ஏராளமாக வந்து சுதந்திர போராட்டத்தை பற்றியும் காங்கிரஸை பற்றியும் தங்களுடைய பொது வாழ்க்கையை பற்றியும் எழுத வரும்போது அவர்கள் கையில் எடுத்தது வந்து முதலில் வந்து சிறுகதையும் நாவலும் தான். வைமு கோதை நாயகி அம்மாள் வந்து 143 நாவல்கள் வந்து எழுதியிருக்காங்க. சிறையில் இருக்கிற காலங்களில் கூட அவங்க வந்து இடைவிடாமல் வந்து நாவல்கள் எழுதியிருக்காங்க. சாவித்திரி அம்மாள், சரஸ்வதி அம்மாலேருந்து 40களில் வந்து குமுதினி குகப்பிரியையிலேருந்து 50கள் 60களில் வாசந்தி, இந்துமதி, சிவசங்கரி போன்ற எழுத்தாளர்கள் வந்து ஏறக்குறைய 70களினுடைய இறுதி வரைக்கும் தமிழ் இலக்கிய உலகத்தில் சிறுகதையும் நாவல் எழுதிய பெண்களினுடைய முயற்சியும் தான் வந்து அதிகமாக இருந்தது. 80களுக்கு பிறகுதான் கவிதையை நோக்கி வந்து பெண்கள் நகர ஆரம்பித்தார்கள். 90களில் வந்து கவிதையினுடைய வீச்சு அதிகமாக இருந்து பின் 2000த்திற்கு பிறகு மீண்டும் பழையதற்கு திரும்புவது போல சிறுகதையை நோக்கி, அதுவும் மிக குறைந்த அளவிலான பெண்கள் தான் வந்து இப்பொழுது திரும்பி கொண்டிருக்கிறார்கள். அப்புறம் இலக்கியத்தில் வந்து வடிவம் வந்து கவிதை எழுதுவது மேலானதா, சிறுகதை எழுதுவது மேலானதா, நாவல் எழுதுவது மேலானதா என்பதையெல்லாம் கடந்து எழுதுவது என்பதே வந்து மிக முக்கியமான செயல். அதில் வந்து உழைப்பினுடைய அளவு தான் வந்து வித்தியாசப்படுது. அது கதையோ நாவலோ எதுவாக இருந்தாலும் வந்து உழைப்பினுடைய அளவு தான் வந்து வித்தியாசப்படுது. அப்படியான ஒரு மிகப்பெரிய உழைப்பை கோரும் சிறுகதையும் நாவலுக்குள்ளும் சுமதி வந்து தொடர்ந்து பயணிக்க வேண்டும். ஏன்னா நமக்கு வந்து கேன்வஸ் வந்து ரொம்ப விரிய ஆரம்பிக்குது, பெரிய விஷயங்கள். அப்புறமா வந்து கவிதைக்குள்ளே வந்து சின்ன சின்ன சின்னதாக வந்து நுட்பங்களையும் ஒரு சிற்பி வந்து அழகுபடுத்துவது போன்ற நுட்பத்தை வந்து கொண்டு வர முடியும். ஆனால் நாவல் சிறுகதை அப்படின்னும் போது ஒரு மிகப்பெரிய ஆலமரத்துக்கு கீழே வந்து மக்கள் கூடியிருக்கிற ஒரு அரங்கத்தில் வந்து ஒரு கூத்து கலைஞன் வந்து ஒப்பனைகளோடு வந்து இறங்கி வந்து ஒரு மிகப்பெரிய நிகழ்த்துக்கலையை நடத்துவது போல் ஒரு சுதந்திரம் நிரம்பிய ஒரு இடம்தான் வந்து இந்த சிறுகதையும் நாவலும். அதற்குள் வந்து நிச்சயமாக சுமதி வந்து பரிமளிக்க வேண்டும். அப்புறம் வந்து எல்லாருக்குள்ளேயுமே வந்து ஒரு சின்ன அன்பு இருக்கும், எதிர்பார்ப்பு இருக்கும். தன்னுடைய நினைவுகளை, தன்னுடைய விருப்பத்தை வந்து தன்னோடு இருக்கிறவர்கள் வந்து அங்கீகரிக்க வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும் சொல்லிட்டு காந்தியினுடைய வாழ்க்கையில் வந்து ரொம்ப ஒரு துயரமான சம்பவமாக வந்து எப்பொழுதும் சொல்லப்படுவது வந்து அவருடைய மகனை வந்து அவர் வந்து ஒரு ரயில் நிலையத்தில் வந்து சந்திப்பை சொல்லுவாங்க.
ஹரிலால் காந்தி வந்து எப்பொழுதுமே காந்தியினுடைய ஒரு துயர சகாப்தம் போல தான் வந்து வாழ்நாள் முழுக்க இருந்தார். காந்தியும் கஸ்தூரிபாயும் வந்து ஒரு முறை வந்து ஒரு பிரச்சார பயணத்திற்காக வந்து ரயிலில் வந்து போயிட்டுருப்பாங்க. அப்போ ஒரு சின்ன ரயில் நிலையத்தில் வந்து காந்தியை சந்திப்பதற்காக வந்து ஏராளமான தொண்டர்கள் வந்து மலர் மாலைகளோடும் பழங்களோடும் வந்து எல்லாருமே வந்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு ரொம்ப ஈனமான குரலில் எல்லாரும் வந்து மகாத்மா காந்திக்கு ஜேன்னு உரத்த குரலில் வந்து அந்த ரயில் நிலையம் முழுக்க குரல் வந்து எதிரொலிச்சிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஈனமான குரலில் வந்து கஸ்தூரி பாக்கு ஜே அப்படின்னு வந்து ஒரு சின்ன குரல் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கும். இதை கேட்ட உடனே வந்து கஸ்தூரிபா வந்து பரபரப்பாகி வந்து கூட்டத்தை விலக்கிட்டு வந்து அந்த ரயிலினுடைய வாயிலுக்கு வந்து வருவாங்க. தூரத்தில் வந்து ஹரிலால் வந்து ஒரு 2-3 ஆரஞ்சு பழங்களோடு வந்து அங்கே வந்து நின்றுக்கிட்டு இருப்பார். அவரை பார்க்கையிலேயே கஸ்தூரிபாய்க்கு வந்து கண்ணில் வந்து கண்ணீர் வரும். ஏன்னா வந்து அவருடைய தோற்றமே வந்து அவ்வளோ ஒரு இறங்கத்தக்கதாக வந்திருக்கும். அழுக்கு சட்டையும் கலைந்த தலையும் ஒரு ரொம்ப அழுக்கான ஒரு செருப்போடையும் வந்து ஹரிலால் காந்தியை வந்து அங்கே நின்றுட்டு இருக்கிறத பார்த்தோன்னே இவங்க மகனே அப்படின்னு வந்து ஒரு உரத்த குரலை வந்து அழுவாங்க. அதை கேட்டுட்டு காந்தியும் வந்து பக்கத்தில் வருவார். கூட்டத்தை தள்ளிக்கிட்டு வந்து ஹரிலால் காந்தி வந்து ரயிலுடைய அந்த வாசலை நோக்கி வந்து முன்னுக்கு வருவார். வந்த உடனே வந்து காந்தியை வந்து அவர் கொஞ்சம் கூட பொருட்படுத்தவே மாட்டார். கஸ்தூரிபா கிட்ட வந்து அவர் வந்து அந்த ஆரஞ்சு பழங்களை கொடுத்து, இதை நீங்கள் மட்டும்தான் சாப்பிடணும் மாதாஜி, நீங்கள் மட்டும்தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி அந்த பழங்களை வந்து கொடுப்பாரு. அதை கொடுக்கும்போது பக்கத்தில் காந்தி வந்து கேட்பார், மகனே எனக்கு அப்படின்னு கேட்பார். நீங்கள் அந்த ஒரு கேள்வியில் வந்து நின்று பார்க்கும்போது பின்னாடி விரிகிற காந்தியினுடைய உலகத்தை வந்து விரித்து பார்த்தோம்னா அந்த கேள்விக்கு பின்னால் இருக்கிற ஒரு மிகப்பெரிய துயரம், அவர் ஒரு கட்சியினுடைய, ஒரு இயக்கத்தினுடைய, ஒரு நாட்டினுடைய சுதந்திர போராட்டத்தையே வழி நடத்துகின்ற ஒரு மாபெரும் தலைவர். ஆனால் ஒரு தோல்வியுற்ற தந்தையாக தன்னுடைய மகனுக்கு முன் நீங்கள் ரயில் நிலையம் முழுக்க யோசிச்சு பாருங்க, அங்கே இருக்கிற காத்திருக்கிற மக்கள் அத்தனை பேரும் காந்தியை சந்திப்பதற்காக காந்தியினுடைய கண் பார்வையில் தாங்கள் பட்டுவிட மாட்டோமா என்ற எதிர்பார்ப்போடு வந்திருக்கிறார்கள். அங்கிருக்கிற மலர் மாலைகள் அத்தனைக்கும் காந்திக்கு, அவர்கள் கையில் இருக்கின்ற உணவுப் பொருட்கள், பரிசு பொருட்கள் அத்தனையும் காந்திக்கு. ஆனால் ஒரு அழுகி போன அல்லது நசுங்கி போன 2 ஆரஞ்சு பழங்களை கொடுக்கின்ற தன் மகனிடம் மகனே எனக்கில்லையா என்று காந்தி இறங்கி கேட்கிறார். நிச்சயமாக உங்களுக்கு இல்லை, இது என்னுடைய தாய்க்கு மட்டும்தான் என்று சொல்லி ஹரிலால் காந்தி கஸ்தூரிபாயினுடைய கைகளில் அந்த ஆரஞ்சு பழத்தை திணித்துவிட்டு கூட்டத்தோடு கூட்டமாக கலைந்து போகிறார். காந்தி சோர்வுற்ற மனதோடு தன்னோட இருக்கைக்கு வந்து உட்கார்றார்.
இது வந்து ஒரு நினைவுகளினுடைய வீழ்ச்சியாக நான் வந்து பார்க்குறேன். தன்னுடைய உயரங்கள் எங்கே இருந்தாலும் தனக்கு நெருக்கமானவர்களிடம் தாங்கள் என்னவாக இருக்கிறோம் அப்படின்னு ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஏறுறதும் இறங்கிறதுக்குமான வாழ்க்கை போராட்டங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அப்படியான வாழ்க்கை போராட்டம் இது காந்தியோடது மட்டும் இல்லை, கரிசக்காட்டில் இருக்கின்ற அழகிலிருந்து ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கு பின்னாலும் இயங்கிக் கொண்டிருக்கின்ற மன உணர்வுகளாக தான் நான் பார்க்கிறேன். கணவன் இறந்த அன்று நிம்மதியாக ஒரு சிற்பத்தின் முகத்தில் தெரிகின்ற புன்னகையோடு தூங்குகின்ற மனைவியைப் போல் அவளுடைய தூக்கம் வெளியிலிருந்து வருகின்ற உறவினர்களினுடைய அழுகுரலால் கலைந்துவிடக்கூடாது என்பதற்காக மெல்ல கதவை சாத்திவிட்டு அருகில் வந்து படுத்துறங்கும் சுமதியைப் போல் எப்பொழுதும் அன்பு கொண்ட மனதோடு நீங்கள் தொடர்ந்து வாழ வேண்டும், தொடர்ந்து எழுத வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.